எல்லாரும் எப்படி இருக்கீங்க? kashmirல வந்து வின்டர் ஸ்டார்ட் ஆகிட்டனால நம்ம வெளியே எங்கேயுமே போக முடியல, கடுமையான குளிராக இருக்கா. சரி, இன்றைக்கி ஹஸ்பண்டுக்கு ஸ்கூல் லீவு, அதோட மலைக்கு மேலே போகலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் இருக்க pulwama வில்லேஜில் இருக்கக்கூடிய மலைக்கு மேலே நடந்துகிட்ருக்கோம். Master, you feel cold?
It is very cold today.
இந்த சைடு பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இது வந்து சாணங்க. சாணத்தை ஏன் இந்த சைடு வந்து இவங்க போட்டு வச்சுருக்காங்க அப்படின்னா, மலைக்கு மேலே தான் பெரும்பாலானவங்க ஆப்பிள் மரம் வந்து வளர்ப்பாங்க. அதை வந்து இப்போ வின்டர் டைமில் மேலும் வந்து மண் தேவைப்பட்டுச்சுன்னா மண் வந்து கொட்டி பரப்பி விடுவாங்க. மண் எல்லாம் நிரப்பி விட்டதுக்கப்புறமா சாணம் வந்து ஆப்பிளை சுற்றி போடுவாங்க. அதுக்காக தான் இங்கே எல்லோரும் டிராக்டர் மூலமாக கொண்டு வந்து இங்கே குமிச்சு வச்சுருவாங்க. அது இலக்கிதுங்க. ரொம்ப நாளாச்சு நம்மளும் வாக்கிங் போய். வீட்டுக்குள்ளே வந்து எவ்வளோ தான் வேலை பார்த்தாலும் வெளியும் வந்து வாக்கிங் போகணும் பாருங்கள். அதுக்காக தான் இன்றைக்கி வந்தாச்சு. இன்றைக்கி கொஞ்சம் நல்ல வெயிலாகவும் இருந்துச்சு. வெயில் அப்படின்னா காற்று பூராமே சில்லுன்னு தான் இருக்குது, கோல்டாக. ஆனால் கொஞ்சம் வெயில் இருக்குது. நம்ம இப்படியே வீட்டில் உட்காந்துருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இன்றைக்கி சாரையும் கூட்டிகிட்டு வெளியே வந்தாச்சு. வாக்கிங் வந்து இம்பார்ட்டன்ட் பாருங்கள். இந்த சைடு வந்து இது வந்து அடுத்த வில்லேஜுக்கு போகக்கூடிய mountain ரோடு பாருங்களேன். இது எல்லாமே master, this is walnut tree,
This is apricot tree.
apricot. Okay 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 okay. இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இது வந்து ஆப்ரிகாட் மரமாங்க. அதே மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அக்கா எங்களுக்கும் வந்து ஆப்பிள் மரங்கள் வந்து காட்டுங்க அப்படின்னு. நான் ஏற்கனவே நம்ம சேனலில் ஒரு ஆப்பிள் வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன், அதையும் பாருங்கள். இன்னும் சில பேர் வந்து கேட்டிருந்தாங்க, நாங்கள் பாதாம் பிஸ்தா இந்த மரங்களையும் வந்து அவங்களுக்கு கடுமையான இழப்பாக இழக்கிதுங்க. ஏன்னா இத்தனை நாள் நம்ம வெளியவே வராமல் இன்றைக்கி வந்து வெளியே வந்திருக்கோம் பாருங்கள். அதனால் அதே மாதிரி நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க, எங்களுக்கும் பாதாம் பிஸ்தா மரங்களை வந்து காட்டுங்க அப்படின்னு. இப்போ வந்து வின்டர் அப்படிங்கிறதுனால பாருங்களேன், மரங்கள் எல்லாம் இலையெல்லாம் உதிர்ந்து இப்படி தான் நிற்கும். நான் நெக்ஸ்ட் இயர் வந்து உங்களுக்கு எல்லாத்தையும் கிளியராக வந்து கவர் பண்ணி அப்லோட் பண்ணுறேன். வீட்லேயே நம்ம இப்போ உட்காந்துட்டே இருக்கேன், வீட்டு வேலையும் தான் பார்க்குறது, இப்போ தோட்ட வேலை இல்லை. அதனால் வாக்கிங் போகாதனால பாருங்கள் எப்படி இழைக்குது அப்படின்னு. வாக்கிங் வந்து இம்பார்ட்டன்ட்ங்க. வீட்லேயே நடக்கிறதா அப்படிலாம் நடந்தாலுமே நம்ம டெய்லி வாக்கிங் போகிறதுக்கு இதாகுமா? எப்படி உங்கள் மலைக்கு உள்ளே தான் இந்த ரோடே இருக்குது பாருங்களேன். இது எல்லாமே மலை தான், மலைக்கு உள்ளே தான் ரோடு போட்டு வச்சுருக்காங்க. ரெண்டு பக்கம் மலை தாங்க. இப்போ நம்ம அங்கே தான் போயிட்டுருக்கோம். இப்போ நம்ம மேலே மலைக்கு மேலே போயிட்டுருக்கோம். சம்மர் காலங்களில் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ஸ்கூல் விட்டு வந்துடுவாங்க. வந்ததுக்கப்புறமா நாங்கள் வாக்கிங் வந்து கட்டாயம் 1 மணி நேரம் போயிடுறது. ரெண்டு பேருமே இதை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருந்தோம். இப்போ வின்டர் வந்ததுலேருந்து வாக்கிங் போகிறதே இல்லை. ஏன்னா குளிர் வந்து அந்த அளவுக்கு குளிராக இருக்கு பாருங்க. இப்போ திரும்பவும் சம்மர் வரவும் அகைன் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம்.
Master, where we go?
Little bit upside.
Upside, okay. You feel cold?
This side not cold, that side. At the edge of the mountain it was cold. Why? Because that side very much open area, and at the edge, so little bit air was moving very.
Okay. எல்லாருமே கேட்டுட்டு இருந்தீங்கல்ல, இதுதாங்க ஆப்பிள் ட்ரீ. ஆப்பிள் மரம் வந்து வின்டரில் வந்து இப்படி தான் நிற்கும். இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இதை வந்து இந்த மேலே போகுது பார்த்தீங்களா, இந்த கிளைகள் எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டுருவாங்க. இதை வந்து ப்ரூனிங் அப்படின்னு சொல்லுவாங்க. பண்ணி விட்டதுக்கு அப்புறமா
Mariam, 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 these birds, what kind of birds?
அல்ல
Huh?
Flying மரங்குத்தி. அந்த சைடு என்னோட ஹஸ்பண்ட் சொல்கிறாங்க, ரெண்டு பறவை அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, பறக்குது பாருங்க. இது என்ன மரங்கொத்தி மாதிரி தான் தெரியுது. நல்லா நீல வாலா இருக்குது, ஓடிடுச்சு அந்த side.
This side also.
Ah Hung <laughs> flying master.
That side also. Wow.
Wait master. Nuja, give me lollipop for me.
No.
Please baby, please baby, little bit baby.
No, she will not give.
யாருக்குமே லாலிபாப் கொடுக்க மாட்டாங்க. இங்கே தெரியுது பார்த்தீங்களா, இது வந்து மலைக்கு மேலே போகிற ரோடுங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இதுதாங்க பாதாம் மரமா. ஆனால் இப்போ வின்டர் அப்படிங்கிறதுனால எம்டி அன்னைக்கு. நான் சம்மரில் உங்களுக்கு கிளியராக எல்லாத்தையும் கவர் பண்ணி அப்லோட் பண்ணுறேன். Master, this side apple trees how many year old?
This apple tree, it must be 25 year old.
Huh. 20 Okay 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 okay. இந்த பக்கம் பார்க்குறீங்கல்ல ஆப்பிள் மரங்கள், இந்த மரங்கள் எல்லாமே 5 வருஷம் பழமையான மரங்களாம். ஆப்பிள் மரங்க மேடு தரையிலையும் வளர்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது மேடு தரை. இந்த தரை வந்து மேடு அப்படியே
Middle, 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 middle. Some apple trees, they are older than these one.
old. Ah
These one maybe 5 to 6 year, and that middle side you watch those two thicker.
ah Ah
They may be 10 year old.
Okay. இந்த சைடு தெரியுது பார்த்தீங்களா ஆப்பிள் மரம். இந்த மரம் வந்து 5 வருஷம் பழமையான ஆப்பிள் மரமா. அதுவே வந்து அந்த சைடு பாருங்களேன், பெரிய மரங்களாக நிற்கிதுல, அந்த மரங்கள் வந்து 10 வருஷம் பழமையான ஆப்பிள் மரங்களாம். ஆப்பிள்ங்க நான் சொன்ன மாதிரி மேடு தரையிலையும் வளர்க்கலாம். இந்த சைடு பாருங்க, தாவு தரையிலையும் ஆப்பிள் வந்து வளர்ப்பாங்க. ஆப்பிள் வளர்க்குறதுக்கு அதிகமான மண்ணல் வந்து தேவைப்படாது. இங்கே பார்த்தீங்களா, இது வந்து தாவு தரையாக தான் இருக்குது. இந்த தரையில இருந்து இவங்க ஆப்பிள் பிஸ்னஸ் வந்து பண்ண தான் செய்கிறாங்க. இது பூராமே ஆப்பிள் லேண்ட் தாங்க. மிடில் வந்து ரோடு போகுது. இந்த ரோடு வந்து அடுத்த வில்லேஜுக்கு போகிறதுக்கான ரோடு. ஆப்பிள் மரங்க இப்போ வந்து இலையெல்லாம் இல்லாமல் நிற்கிது பார்த்தீங்களா. இவங்க இந்த மரங்களை கட் பண்ணி விட்டுருக்காங்க. இருங்க நான் காட்டுறேன். இந்த கிளைகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, கிளைகள் எல்லாத்தையும் இதை வந்து ப்ரூனிங் அப்படின்னு சொல்லுவாங்க, பண்ணி விட்டுருக்காங்க. எப்போவுமே இவங்க வருஷம் வருஷம் வின்டர் காலங்களில், அதாவது குளிர்காலங்களில் தான் ஆப்பிள் மரங்களை இந்த கிளைகள் எல்லாத்தையும் வெட்டி விட்டுருவாங்க. வெட்டி விட்டதுக்கப்புறமா அடுத்த வருஷம் அது திரும்பவும் வந்து இலைகள் வளர்ந்து பழங்கள் வந்து கொடுக்கும். பாருங்களேன், இந்த மரங்கள்லாம் இவங்க கட் பண்ணி விட்ட மரங்கள் தான். நான் இங்கே க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பாருங்களேன். அது தெரியுது பார்த்தீங்களா?
இதுவே வந்து சம்மர் டைம்னு வைங்களேன், ஃபுல்லாக அங்கே ரோடு வெளியே ஆப்பிளாக தான் காய்ச்சி நிற்கும். இவங்க வந்து காம்பவுண்ட் வால்லாம் கட்டவெல்லாம் மாட்டாங்க, இப்படியே தான் இருக்கும். ஆனால் ஆடா மற்ற விலங்குகளா போய் அதை அந்தளவுக்கு வந்து டிஸ்டர்ப்லாம் பண்ணாது. அதனால காம்பவுண்ட் வால் இவங்க பெரும்பாலானவங்க கட்ட மாட்டாங்க. ஓய் master,
Nothing I watch. This branch you watch, it is almost on the road.
இந்த ஆப்பிள் மரத்தோட கிளைகளை பார்த்தீங்களா, ரோட் சைடே வந்துருச்சு பாருங்களேன். நான் சொன்னேன்ல சாணம் அப்படின்னு, சாணம் வந்து இப்படி தாங்க கொட்டி வச்சுருவாங்க. டிராக்டராக கொண்டு வந்து சாணம் தாங்க முழுக்க முழுக்க ஃபுல்லாக இந்த ஆப்பிள் மரங்களை சுற்றி ரவுண்டாக மேக் பண்ணி அதில் வந்து கொட்டி வைப்பாங்க.
This bird,
பச்சை சாணம் போட மாட்டாங்க, காய வச்சு தான் போடுவாங்க. Master
this is one more kind of bird.
குயில் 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 பார்த்தீங்களா?
Quail. Quail, yeah, this
நான் குயில் வந்து நம்ம தமிழ் லாங்குவேஜ்லேயும் குயில் தானா மாஸ்டர்? காஷ்மீரி நேம் ஆல்சோ குயில்.
Quail. I do not know.
Tamil also குயில்.
Quail.
Ah English okay.
This is English. Quail.
நான் சொல்கிறேன் தமிழ் குயில் அப்படின்னு, இது வந்து இங்கிலீஷ் நேமே குயில் தானாங்க.
Quail, quail.
ஆ ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போ தாங்க நாங்கள் இங்கே மலைக்கு மேலேயே வர்றோம். ஆ ஜாமா ஜாமா
You lot of
Noorjahan, why you doing this much atrocity? Jahama அம்மாவை நிமிந்து கூட பார்க்குறதில்ல அத்தா இருந்தாங்க அப்படின்னா. நான் சொன்னேன்ல, இந்த ரோடு வந்து ரெண்டு வழியாக வந்து பிரியும். மெயின் இந்த சைடு வந்து போகிறது ஒரு வில்லேஜுக்கு போகிறது, இந்த சைடு வந்து போகிறது அடுத்த வில்லேஜுக்கு போகிறது. இந்த சைடு வந்து வில்லேஜ் கிடையாது, இது வந்து நிலங்கள், ஆப்பிள் மரங்கள் வந்து வளர்க்கக்கூடிய நிலங்கள். அந்த சைடு போகிறதுக்கான ரோடு தான் இது. இது எல்லாமே இங்கே பாருங்களேன், கட் பண்ணி உங்க போட்டிருக்கக்கூடிய ஆப்பிள் மரங்களோட கிளைகள் தான். இந்த சைடு பாருங்கள், இந்த சைடு வந்து நம்ம வந்தோம்ல ரோடு, அந்த ரோடு.
Come fast.
அங்கே பார்த்தீங்களா மேடத்துக்கு கோவத்தை? அவங்க சொன்னாங்க, அவங்க டேடி ஏன் நீங்கள் என்னை தூக்கிட்டு போங்க அப்படின்னு. அவங்க சொன்னாங்க, அவங்க டேடி கொஞ்ச நேரம் வந்து நடந்து வாங்க அப்படின்னு. அவங்க வந்து கோச்சிக்கிட்டு அங்கிட்டு ஒரு சிஸ்டர் வந்து போகிறாங்க, அவங்க பின்னாடி போயிட்டு இப்போ பாருங்க. நூர்ஜா கம் பேபி, அம்மாடி அம்மாடி அம்மாடியோ.
Hold on.
ஜாமா என்ன கோவம்லாம் இப்போ வருது ஆளுக்கு. ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் கூட பண்ணிருங்க. Thanks for வாட்சிங், thank you so much and take care.